PK வந்து விஜய் அவர்களை மீட் பண்ணாரு அப்படின்ற செய்திகள்லாம் வந்துகிட்டு இருக்கு. ஏற்கனவே வந்து john arockiyasamy அவர் வந்து ஸ்ட்ராட்டஜிஸ்டா இருக்காரு.
ஆமா,
இப்போ PK வந்து திரும்ப மீட் பண்ணியிருக்காரு. ஆதவ் அர்ஜுனா அவர்களும் ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்டா இருக்காரு. 3 பேர் வந்து மீட் பண்றாங்க. இவங்கெல்லாம் வந்து மீட் பண்றதை வச்சு சேகர் பாபு அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இவங்கெல்லாம் வச்சுட்டே வந்து ஜெயிச்சிட முடியாது.
இல்ல சேகர் பாபுவோட அந்த முழு ஸ்பீச்சை நான் பார்க்கல. நீங்க சொன்ன கருத்தை மட்டும் வச்சு பார்த்தோம்னா இவங்களை வச்சு ஜெயிக்க முடியாதுங்கிறது உண்மைதான். இவங்களை வச்சு மட்டும் ஜெயிக்க முடியாது, மக்களை போய் மீட் பண்ணணுங்கிறது உண்மைதான். அவரு சொல்றதுனால அதுல இந்த கருத்தை ஏத்துக்கலாம். ஆனா இதனுடைய பின்னணி என்ன அப்படின்னா, திமுகலாம் வீழ்த்திட முடியாது, திமுகங்கிற கட்சியை உங்களால் எதுவும் பண்ணிட முடியாது அப்படிங்கிறதுக்கு பின்னாடி ஒரு பதற்றம் இருக்கு, ஒரு சின்ன ஒரு பயம் இருக்கு, திமுகவுக்கே ஒரு பயம் இருக்கு. ஏன்னா வெளியில நிறைய பேர் சொல்லலாம் பயம்லாம் இல்லைங்க, அதெல்லாம் அவங்க பாட்டு அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு. விஜயை பார்த்து திமுகவுக்கு ஒரு பயம் இருக்கு, ஒரு அச்சம் இருக்கு. அது எங்கெங்கெல்லாம் வெளிப்படுத்தணுமோ அங்கெல்லாம் மட்டும் வெளிப்படுத்திக்கிட்டு இருக்காங்க.
20% ஓட்டு இருக்கு அப்படின்னு வந்து PK சொன்னதாக ஒரு தகவல் வருதே டிவிகேக்கு.
அது எந்த அளவுக்கு உண்மை எனக்கு தெரியல. என் பர்செப்ஷன் அடிப்படையில் நான் பர்சனலாக அதை நான் நம்பல. 20% ஆஃப் ஓட்டு இருக்கும் விஜய்க்கு நான் நம்பல. ஆனால் ஒரு ஒரு வீட்லயும் ஒரு ஓட்டு இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய வாதத்தை நான் ஏற்கிறேன். ஏன்னா யங்ஸ்டர்ஸ் மத்தியில, ஏ பொலிட்டிக்கல் ஆடியன்ஸ் மத்தியில, அரசியல் புரிதல் அற்ற, ஐடியாலஜிக்கல் புரிதல் அற்ற மக்கள் மத்தியில விஜய் வந்தா பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து மேலோட்டமான ஒரு எண்ணமா இருக்கதான் செய்யுது. அதை நான் மறுக்கல. ஆனா ரெண்டு விஷயம் இருக்கு. பிரசாந்த் கிஷோராலேயோ ஆதவ் அர்ஜுனாவாலேயோ ஜான் ஆரோக்கியசாமியால மட்டுமே உங்களால வெற்றி பெற முடியாதுங்கிறது உண்மைதான். மிக முக்கியமானது மக்களை போய் விஜய் சந்திக்க போறாரா இல்லையாங்கிறதான் கேள்வி.
ஏன் சுற்றுப்பயணம்லாம் போக போறாருன்னு சொல்றாங்களே.
அதான் அது தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டே இருக்காங்களே தவிர எதுவும் நடக்கலல்ல. இந்த கட்சி ஆரம்பிச்சு எத்தனை ஆண்டு ஆயிடுச்சு, ஒரு ஆண்டு முடிஞ்சு போச்சு, இன்னும் நீங்க வெளியில வரல.
ஆமா
இப்போ வெளியில வராரு, மக்களை மீட் பண்றாருன்னா அது ஒரு இம்பாக்டை ஏற்படுத்துமான்னு கேட்டா நிச்சயமா ஏற்படுத்தும். ஏன்னா ஒரு பெரிய ஸ்டாரா இருக்கிறாரு. அவரால் மக்களை போய் சந்திச்சு மக்களை அணுகி மக்கள்கிட்ட பேச ஆரம்பிக்கிறாருன்னா அப்போ அரசாங்கம் வந்து கொஞ்சம் யோசிக்கும். ஆஹா, கிரவுண்ட்ல இறங்குறான்ப்பா இந்த பையன், இதுல ஏதாவது சிக்கல் உருவாகும் போட்டிருக்குன்னு யோசிக்கும். இவங்க 3 பேரோட மீட்டப்ஸ் பத்தி நான் கேள்விப்பட்ட வரைக்கும் செய்தி கிடைச்சது என்ன அப்படின்னா, வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் அப்படிங்கிறது ஆதவ் அர்ஜுனாவுடைய வியூக வகுப்பு நிறுவனம். அதோட தான் இப்ப சேர்ந்து பயணிக்கிற கட்சியில ஜாயின் பண்றாரு இல்லையா அவரு. இப்போ வரைக்கும் 2021க்கு பிறகான காலகட்டத்துல prashanthkishore பாண்டே வந்து பாத்தீங்கன்னா எந்த இடத்துலயுமே வந்து எந்த கட்சிக்கும் வேற ஒர்க் பண்ணல அவரு. இப்போ ஏன்னா அவர் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, அங்கேயே பீகார்ல கட்சி ஆரம்பிச்சிட்டாரு.
ஆமா ஆமா, பீகார்ல அதுவும் தோல்வி அடைஞ்சிருக்கு.
ஆமா, தோல்வி அடைஞ்சிருக்குது.
ம்
இன்னும் சில விஷயத்த சில பேர் சொல்றாங்க, அவராலேயே அவருடைய கட்சியை ஜெயிக்க வைக்க முடியலையே, அவர் எங்க இன்னொருத்தவங்களுக்கு பண்ணிடுவாரு அப்படின்னு.
ம்
இந்த தியரியை வந்து நான் நம்பலை. ஏன்னா ஒரு பயிற்சியாளர் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பயிற்சியாளரால் இப்ப நீங்க ஒரு விளையாட்டு வீரர், நீங்க தோனின்னு வச்சுக்கோங்க, ஒரு பயிற்சியாளரால் உங்களை ஆலோசனை கொடுத்து உங்களை வெற்றி பெற செஞ்சிட முடியும். பிளேயர் நீங்க தான். ஆனா அந்த பயிற்சியாளர் களத்துக்கு வந்தா தோத்துருவார், அவரால் விளையாட முடியாது.
மேபி அப்படி கூட நீங்க இதை எடுத்துக்கலாம்.
அவர் அதில் ஸ்ட்ராங்கு, இவர் இதில் ஸ்ட்ராங்கு அப்படின்னு.
ஆமா, அவருக்கு ஒரு ஸ்ட்ரென்த் இருக்குது, அதை நம்ம குறைச்சு மதிப்பிடக்கூடாது. அவருக்குன்னு ஒரு பார்வை இருக்குது. ஆனா அவர் மட்டுமே நம்பக்கூடாதுங்கிற ஒரு பாரம்பரியமான கட்சின்னு நீங்க சொல்றீங்க. திமுக எடுத்துக்கோங்களேன். திமுக பிரசாந்த் கிஷோரை நம்பி தானே 2021 வேலை பார்த்தாங்க.
ஆமா,
அவரை நம்பி தானே சில விஷயங்கள்லாம் பண்ணீங்க நீங்க. இன்னைக்கு அவர் வேற ஆளா தெரியுறாருன்னா அவர் ஒரு pro Modi, pro BJP, pro வலதுசாரியான ஒரு நபரா அறியப்படுறாரு, அதனால நாங்க எடுத்துக்கலான்றாங்க. பட் அது ஃபேக்ட் கிடையாது. அவர் அவங்களுக்கு ஒர்க் பண்ற அந்த அக்ரிமெண்ட் முடிஞ்சு போச்சு, ஸோ நீங்க ஒர்க் பண்ணல, அவ்வளவுதான்.
இப்போ வேற டீம் வந்துட்டாங்க அங்க, மாப்பிள்ளை டீம் வந்திருக்காங்க.
ஆமா, நீங்க இன்னொரு வேற டீம் எடுத்துக்க போறீங்க, முடிஞ்சு போச்சு. இப்ப என்ன விஷயம்னா, இந்த ஸ்ட்ராட்டஜிக்கல் டீம் வந்து இன்னைக்கு தேவையான்னு பாத்தீங்கன்னா காலத்தின் தேவைதான். இவங்களை வந்து பயன்படுத்தணும். ஆனா எதுக்கு பயன்படுத்தணுங்கிற ஒரு எல்லை இருக்கு. இப்போ கே நேரு எடுத்துக்கோங்க. கே நேருவை விட கிரவுண்டு தெரிஞ்ச ஒரு நபர் பிரசாந்த் கிஷோரால கொடுத்துட முடியுமா? ஐயா பெண் டீமால கொடுத்துட முடியுமா? கே நேரு தான் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்டா இருப்பார் லோக்கல்ல, திருச்சியை பொறுத்த வரைக்கும். அந்த மாதிரி ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் நீங்க எடுத்துக்கலாம். அவங்ககிட்ட நீங்க என்ன கேட்கலாம்னா, ஒரு பக்கச்சார்பற்ற ஒரு அனாலிசிஸ் வேணும். இந்த ஏரியால எவ்வளவு கேஸ்ட் இருக்கிறாங்க, எந்த ரிலீஜனை ஃபாலோ பண்றாங்க, அவங்களோட சென்டிமெண்ட்ஸ் என்னவா இருக்குது, என்ன ஏஜ் குரூப்ல இருக்கிறாங்க, என்ன செக்ஸ் குரூப்ல இருக்கிறாங்க, இவங்களுடைய தேவைகள் என்னவா இருக்குது, இவங்க யாரை ஆதரிக்கிறாங்க, யார் எதிர்க்கிறாங்க, இவங்களுடைய குடும்ப வருமானம் என்ன, இந்த மாதிரியான ஒரு டெமோகிராஃபிக்கல் டேட்டா எடுக்கிறதுக்காக உங்களுக்கு யூஸ் ஆவாங்க. அதை எடுத்து நீங்க சப்மிட் பண்ணிடணும். அதை அவங்க பார்த்து ஒரு முடிவு எடுத்துப்பாங்க. நீங்க ஒரு கன்க்ளூஷனை கொடுக்கலாம். இவ்வளவுதான் ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கல் டீம் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். இதை தாண்டி நீங்க கட்சிக்குள்ள போறது, முடிவெடுக்கிறது, நீ இதை பண்ணு நீ அதை பண்ணு அப்படின்னு சொல்றது, கொள்கை முழக்கங்களை வகுத்து கொடுப்பது, இதெல்லாம் நான் ரொம்ப அதிக பிரசங்கித்தனமா பாக்குறேன். நமக்கு நாமே அப்படிங்கிறத ஸ்டாலின் சொன்னா ஓகே, அவரதை முன் வச்சு அவரதை வகுத்து அவரதை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும். அல்லது வந்து விடியல் அதை வந்து prashanthkishore தான் கொடுத்ததா சொல்றாங்க. அவர் ஒன்று சொல்லி அதை தமிழாக்கம் பண்ணி இவங்க கொடுத்ததா சொல்றாங்க. அப்போ அவ்வளவு தூரம் நீங்க ஒருத்தர் டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடாதுன்ற நான். அது வந்து ஒரு தலைமை பண்புக்கும் அழகு கிடையாது, ஒரு கட்சிக்கும் ஒரு ஆபத்தான ஒரு விஷயமா மாறி போயிடும். ஒரு முறை செவிவழி செய்ததான் இது. ஒரு முறை கே நேரு சொன்னதா சொல்லுவாங்க, ஐயா இந்த மாதிரி வந்து உங்க அந்த ஸ்ட்ராட்டஜிக்கல் டீம்லாம் வராங்க, இப்போ பிகே டீம் வருதானா, யோ அவனுக்கு இந்த இறக்கி விட்டுனா அவன் இங்கிட்டு இருந்தா அவனுக்கு எந்த பஸ் ஸ்டாப் ஏறி எங்க போகணும்னே தெரியாது, அவன் சொல்றதை நான் கேட்கணுமா, நீ வாயா முதல்ல மண்டியில் ஏரியா அப்படின்னு சொன்னதா ஒரு செய்தி சொன்னாங்க. உண்மையே யதார்த்தமான விஷயம் அதுதான். இது நேரு மட்டும் இல்லை, ஒரு ஒரு மாவட்ட செயலாளரும் ஒரு ஒரு கட்சியில் இருக்கிறவங்களுக்கும் மனநிலை அப்படிதான் இருக்கும். நாம இருக்கிறோம், நம்மளை தாண்டி இவங்க என்ன பண்ற போறாங்க அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். ஸோ அந்த விஷயத்தை விஜய் புரிஞ்சுக்கிட்டாரு அப்படின்னா இவங்களும் ஒரு எல்லை கோட்டில் வைப்பாரு. ஆனா இன்னைக்கு வந்து விஜய் கட்சியில் அப்படி இருக்கான்னு கேட்டீங்கன்னா பெரும்பாலும் டெசிஷன் மேக்கர்ஸோ அல்லது வந்து ஆலோசனை கொடுக்கக்கூடிய இடத்துல இவங்க தான் இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. அதை ஒரு சிலர் மறுக்கிறாங்க. இல்லை இவர் தான் வந்து கேட்கிறாரு, அவங்க சொல்றாங்க, முடிவெடுக்கக்கூடிய இடத்துல இருக்கிறது விஜய் மட்டும்தான் அப்படிங்கிறாங்க. அப்படி இருந்தா மகிழ்ச்சி, அப்படி இல்லை அப்படின்னா சிக்கலுக்குரிய இடத்துக்கு இந்த கட்சியை கொண்டு போய் அவங்க நிப்பாட்டிடுவாங்க. அது ஃபியூச்சர்ல அவங்களுக்கே அவருக்கே வந்து பலன் கொடுக்காது. ஆனா இவ்வளவு தூரம் பல விஷயங்களை இழந்து கட்சி ஆரம்பிச்சு வரக்கூடிய நபர் நாம உட்காந்து டிஸ்கஸ் பண்றோம் இல்லையா, இது அவர் கண்டிப்பா யோசிச்சிருப்பாரு. ஸோ வேற டிசிஷன் தான் எடுப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ எல்லா கட்சியிலுமே பெரும்பாலும் வந்து இந்த ஸ்ட்ராட்டஜி டீம் வந்து யூஸ் பண்றாங்க. அது காசு இல்லாத கட்சிகளை தவிர்த்து மற்ற எல்லா கட்சிகளுமே அதை யூஸ் பண்றாங்கன்னு வச்சுங்களேன். இது அவங்க பலன் கொடுக்கும் அப்படின்னு நம்புறாங்களோ? ஒருவேளை திமுக அதை வழிகாட்டிடுச்சோ இதை பண்ணுங்க அப்படின்ட்டு.
இல்லை, அது வந்து என்னன்னா, இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ட்ரெண்ட் ஒன்று இருக்கு. எல்லாருமே ஒரு விஷயத்த பண்றாங்க அப்படின்னா நாமளும் அதை ட்ரை பண்ணி பார்ப்போம், நாமளும் முயற்சி பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சின்ன சின்ன டீம்ஸ் கூட அதை பயன்படுத்திருக்காங்க. Not only DMK தான் அதுக்கு வழிகாட்டுச்சுன்னு கூட இல்லை, டிஎம்கேக்கே வழிகாட்டினது வந்து ஆந்திரால, அதுக்கு அவருக்கு முன்னாடி வழிகாட்டுனது மம்தா பானர்ஜி, அதுக்கு முன்னாடி வழிகாட்டுனது நரேந்திர மோடி. ஸோ இவங்களுக்கெல்லாம் வேலை பார்த்துட்டு தான் அவர் கடைசியில வந்து டிஎம்கேக்கு வராரு. ஸோ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பொதுவான ஒரு விஷயத்தை யாரோ ஃபாலோ பண்றாங்க, அது வெற்றியை கொடுக்குது. ஆனால் பிகேவோட மைண்ட் செட் பார்த்தீங்கன்னா வெற்றி பெறக்கூடிய அணியின் பக்கம் தான் எப்பயுமே இருந்திருக்கிறார் அவர்.
ஆமா ஆமா ஆமா.
அந்த மாதிரியான ஒரு டைப் தான் அவர். மேபி அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூ நீங்க கேட்டீங்கன்னா நான் தான் ஜெயிக்க வச்சேன் அப்படின்றது அவருடைய வாதமாக கூட இருக்கலாம்.
பிகே இல்லைன்னா கூட 21ல திமுக வந்திருக்கும் ஆட்சிக்கு.
ஆமா, ஏன்னா என்னுடைய கருத்தும் அதுதான்.
ஆமா ஆமா, கண்டிப்பா.
ஏன்னா அன்னைக்கு இருந்த சூழல் அப்படி, ஆன்டி இன்கம்பன்சி மோட் அப்படி, மீடியாக்களுடைய பலம் அப்படிங்கிறது திமுகவை ஆட்சிக்கு வர வச்சதுல மிக முக்கியமான ஒரு பங்கு.
சூழல் ஆன்டி இன்கம்பன்சி இருந்துச்சு.
ஆனா அதை வகுத்து கொடுத்ததே பிகே தான் இவங்க சொல்றாங்க. ஆனா அது என்னன்னா இயற்கையாவே அப்படிதான் இருந்துச்சு.
அவங்களுக்கு வரக்கூட கிரெடிட்டையுமே அவர்கிட்ட தள்ளுறாங்க, நீங்க வச்சுக்கங்க அப்படி.
ஆமா ஆமா, அப்படிதான் பண்ணியிருக்கிறாங்க. ஆனா இயல்பு அப்படி கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன். திமுகங்கிறது மிகப்பெரிய கட்சிங்க, அது விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டு அது ஒரு ஆலமரம் தான்.
ஆமா,
அதை வீழ்த்துறது வந்து உண்மையிலேயே ரொம்ப சாதாரணமான விஷயம் கிடையாது. அதுக்கு உங்கள்கிட்ட பணபலம் வேணும், படைபலம் வேணும், யுக்தி வேணும், தந்திரம் தெரியணும். நீங்க அவர் கருணாநிதினா நீங்க ஒரு சின்ன கருணாநிதியா இருக்கணும். அப்பதான் நீங்க வந்து அவரை போய் வீழ்த்துறதுக்கோ அல்லது வந்து அதை அசைச்சு பார்க்கவோ உங்களுக்கு முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். அவங்கள்ட்ட எவ்வளவோ பலம் இருக்குது, அவங்க ஈஸியா அவங்க டேக்கிள் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. இன்னைக்கு விஜய் அவங்க இன்னும் ரொம்ப ஹார்ஷா தொடலை. பட் அப்கமிங் டேஸ்ல விஜயை வந்து மிக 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 அதிகமான அட்டாக்கிங் மூலம் தான் அவங்க வந்து ஃபேஸ் பண்ணுவாங்க. அதை வெளிப்படையா பண்ண மாட்டாங்க. எப்பயுமே திமுக என்ன பண்ணும்னா, இப்ப சீமான் பேரை சிஎம் உச்சரிச்சு நீங்க பாத்திருக்கீங்களா?
இல்ல
உச்சரிக்க மாட்டாரு. ஆனா அவருக்கு அடுத்தபடியா இருக்கிறவங்கள சில பேர் உச்சரிப்பாங்க. அதற்கும் கீழே வேலை பார்க்கறாங்கல்ல, கடைநிலை ஊழியர்களா வெளியில இருந்து கூலிக்காக வேலை பார்க்கறாங்கல்ல, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 24 மணி நேரம் அந்த வேலையை பார்ப்பாங்க.
கூலி கொடுக்குறாங்க,
ஆமா, கொடுக்குறாங்க. அதை கொடுக்கல நீங்க நம்புறீங்களா? நீங்க கொடுக்குறாங்க. அது அவங்க வெளிப்படுத்துறதுலேயே உங்களுக்கு தெரியும். அப்போ அவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா மிக வீரியத்தோட வந்து அந்த விஷயத்த பண்ணுவாங்க. அப்போ டிஎம்கே வந்து ஒரு டீம் வச்சிருக்காங்க. இந்த வேலையை நீ பண்ணு, நீ நான் பேசணும்னு நினைக்காத, நீ இந்த வேலையை பண்ணு, அவன் உனக்கு அந்த வேலை தான், நீ அந்த வேலையை மட்டும் பண்ணு அப்படின்றவாங்க.
அப்புறம் எதுக்கு நீ இருக்க அப்படின்னு.
ஸோ அவங்க அந்த வேலையை வந்து செய்வாங்க. ஸோ இதே மாதிரி தான் விஜயை வந்து டேக்கிள் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. விஜய் எப்படி அடிக்கலாம், விஜய் அப்படி அடி. விஜய்கிட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு மைனஸா நான் பாக்குறது என்னன்னா, ஒரு கட்சி உருவாதுன்னு வச்சுப்போமே, அந்த கட்சிக்கு அடிப்படையில ஒரு கொள்கைன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம் நான் நினைக்கிறேன். ஒரு தத்துவத்தை ஏத்துக்கணும். இந்த தத்துவத்தின் அடிப்படையில் நம்ம கட்சி நடத்துவோம்.
அது நாளைக்கு வீழுது தோக்குது, அதெல்லாம் ரெண்டாவது. அவன் கடைசி வரைக்கும் அந்த தத்துவ அடிப்படையே போய்கிட்டு இருக்கு. நாளைக்கு வளரலாம் வீழலாம், அதெல்லாம் ரெண்டாவது. நீங்க இன்னைக்கு திமுக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், திமுக வந்து ஒன்லி பை ஃபேமிலியால மட்டுமே நிக்கல, அதுக்குன்னு ஒரு ஐடியாலஜி இருக்குது. அது ஒரு கழகத்திலிருந்து பிறந்த ஒரு கட்சி அது. அப்போ அதுக்குன்னு ஒரு ஐடியாலஜி இருக்குது. அதிமுகவுக்கு ஐடியாலஜி இல்லையே அப்படின்னு நினைச்சீங்கன்னா கூட இன்னைக்கு அதிமுகவோட இன்னைக்கு நிலைமை என்ன அப்படிங்கிறத நீங்க பாருங்க, பார்க்கணும். ஆனா இன்னைக்கு திமுக நிலைமை பாருங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காகிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் அவங்க எஜுகேட் பண்றான், இப்போதான் ஸ்டார்ட் பண்ணிருக்கிறான், லேட்டானாலும் ஸ்டார்ட் பண்ணிருக்கிறான். கடந்த 20 வருஷத்தை நம்ம மிஸ் பண்ணிட்டோம். தமிழ் தேசம் ஐடியாலஜி வளர்ந்துருச்சு, அதுக்கு நம்ம தான் காரணம், நம்ம ரொம்ப மறதியா இருந்துட்டோம், நம்ம தப்பா இருந்துட்டோம் அப்படின்னு சுய விமர்சனம் பண்ணிட்டு இப்போ ஆரம்பிக்கிறாங்க. அந்த இடத்த நீங்க அதிமுகவால பண்ண முடியல. ஏன்னா அதிமுக மிஸ் பண்ணிட்டாங்க. அதிமுகவுக்கு வந்து எம்ஜிஆர் நாமம் வாழ்க, அண்ணா நாமம் வாழ்கன்னு முடிச்சுட்டாங்க. இதுக்கு மேல அவங்கள்ட்ட எதுவும் கிடையாது. அப்ப இதுக்கப்புறம் எப்படி போறாங்கன்றது ரொம்ப சந்தேகம் தான். பிஜேபிக்கு ஒரு ஐடியாலஜி இருக்குது, அது தப்போ சரியோ, அவங்க ஹிந்துத்துவா இந்துயிசம் அப்படின்னு ஒரு ஐடியாலஜியோட ஒர்க் பண்றாங்க. அது நாளைக்கு ஜெயிக்குது தோக்குது வேற, ஆனா அவங்களோட ஐடியாலஜி இருக்குது.
சஸ்டைன் பண்ண முடியும் தோத்தாலும்.
ஆமா, சர்வே பண்ண முடியும். தோத்தா கூட என்கிட்ட ஒரு ஐடியாலஜி என்ன ஐடியாலஜி கேட்டு ஒரு 10 பேர் என் கூட நிற்பான்.
10 வருஷம் கடந்தாலும் ஆட்சி பிடிச்சிடும்.
ஆமா, ஐடியாலஜி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு தனிநபர் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், தனிநபர் போயிட்டா என்ன பண்ணுவீங்க? தனிநபர் போயிட்டானா நாளைக்கு ஒரு தனிநபர் உருவாக்கும் போது இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி சஸ்டெயின் பண்றாருன்னா அவர்கிட்ட பண பலம் இருக்குது, அதிகார பலம் இருக்குது, அதனால கட்சியை ஒரு ஒருங்கிணைப்புக்குள்ள வச்சிருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி ஏத்துக்காத பல பேர் கூட இருக்கலாம். அவங்களாம் எதுக்காக இருக்காங்கன்னா ரொம்ப வயதானவங்க, எம்ஜிஆர் கட்சி, ஜெயலலிதா கட்சி, அம்மா கட்சி அப்படின்னு இருக்கிறாங்க. அதே சுச்சுவேஷன் எல்லாருக்கும் அமையாது. அப்ப விஜய் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஐடியாலஜிக்கல் வைஸ் ஒரு கருத்தியல் பட்டறைகளை உருவாக்குறது, பாசறைகளை உருவாக்குறது, மாதா மாதம் வாரா வாரம் தெருமுனை கூட்டங்களை போடுறது, மக்கள் மத்தியில மக்கள் பிரச்சனைகளை பற்றி பேசுறது, எங்கள் கட்சி இதற்காக தான் உருவாயிருக்கு அப்படின்னு அந்த கட்சியினுடைய கொள்கை விளக்க பொதுக்கூட்டங்களை போட்டு இதுதான் எங்களுடைய கொள்கை, இதுதான் எங்களுடைய செயல்பாடா இருக்க போகுது அப்படிங்கிறத வெளிப்படையா பேச ஆரம்பிக்கணும். அப்பதான் அந்த கட்சி போய் கிரவுண்ட் லெவல்ல நிற்கும். இன்னைக்கு ஏன் நான் உண்மையிலேயே சொல்றேன், நான் ஒரு ஊருக்கு போறேன், ஒரு கிராமத்துக்கு போறேன்னா கூட அங்க வந்து தவெகவோட கொடி இருக்கத்தான் செய்யுது, கண்டிப்பா இருக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா இருக்கு. ஆமா,
அது only because of Vijay.
Vijay தான்.
விஜய்ன்ற ஒற்றை முகத்துக்காக அந்த கொடி அங்க பறக்குது. விஜய் வந்து இந்த கட்சியை நாமக்கு பிறகும் இந்த கட்சி ரொம்ப நினைக்கிறாரு, நம்புறாரு அப்படின்னா அதை அவர் இன்னும் கொஞ்சம் வீரியமா வேற வேற செயல்பாடுகளை முன் வச்சு அதை கொண்டு போகணும்னு நான் நினைக்கிறேன். அப்பதான் அது சஸ்டெயின் ஆகும்னு நம்புறேன் நான்.